வணக்கம். இன்றைக்கி நம்ம Canada வில் இருக்கிற ஒரு செயின் ஆஃப் ஸ்டோர்ஸ் Dollarama அப்படின்ற ஒரு ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இந்த Dollarama ஸ்டோர் பார்த்தீங்கன்னாக்க third generation retailer Canadian entrepreneur Larry Rossi அப்படிங்கிறவரால் கியூபெக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இன்றைக்கி வந்து Canada முழுக்க சுமார் ஆயிரம் லொக்கேஷன்ஸில் இவங்களோட இந்த ஸ்டோர்ஸ் இருக்குது. இந்த Dollarama ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாலர் கெனடியன் டாலர்லேருந்து ஆரம்பித்து ஆறு இல்லை மேக்ஸிமம் ஏழு டாலருக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள்கள் விற்பனை செய்யப்படுறது. இந்த general merchandise, consumables and seasonal items எல்லாமே இங்கே கிடைக்கும். குளிர்காலத்துக்கு தேவையான பொருட்கள், கார்டனிங்னா அதுக்கு தேவையான பொருட்கள், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, அந்த மாதிரி எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கிறது. அது எல்லாமே வந்து ஒரு டாலரில் தொடங்கி சுமார் பத்து டாலருக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த தௌசண்ட் லொக்கேஷன்ஸில் வந்து Canada முழுக்க இந்த ஸ்டோர் செயின் இருக்குது. பெரிய இடங்கள்ல தான் இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மேசிவாக தான் ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கிற இடத்துல தான் பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இவங்களோட எய்ம் என்னென்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே Canada முழுக்க இரண்டாயிரம் லொக்கேஷன்ஸில் இந்த ஸ்டோர் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரு டாப் ப்ரையாரிட்டியாக இப்போ வச்சுட்டுருக்காங்க.
இந்த செயின் ஆஃப் ஸ்டோர்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மான்ட்ரியலில் இருக்குது. Ontario வில் ஒண்டி அறுநூற்றி பன்னிரெண்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் லொக்கேஷன்ஸில் இந்த ஷாப்ஸ் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இவங்களோட ரெவென்யூ வந்து five point nine billion Canadian dollars. உள்ள நம்ம போனால் சுற்றி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆகுது. எல்லாமே ஒரு அஞ்சு டாலருக்குள்ளே தான் இருக்குது. இது ஒரு ஒரு லொக்கேஷன்ஸ்லேயும் இருக்கிறதுனால ஒரு ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஈவினிங்கில் வந்து நம்ம அப்படி ஒரு வாக் போகிற மாதிரி போயிட்டு அந்த ஸ்டோருக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவையானதை நம்ம வாங்கிட்டு வரலாம். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ஒரு Canada வில் ஒரு சூப்பர் மார்க்கெட் செயின்னா எப்படி இருக்கும், அதுவும் பத்து டாலருக்குள்ளே அனைத்து பொருள்களும் இருக்குன்றப்போ அது ஒரு நமக்கு வந்து எப்படி அப்படின்னு ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் ரிவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஓர்டெக்ஸ்ன்ற இயர்ஃபோன் வந்து அஞ்சு டாலருக்குள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது இங்கே. இதே போல் ஒரு மற்றொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS. நன்றி, வணக்கம். இந்த கார்ட்ஸ் எல்லாம் ஒரு டாலர்.